தீ பிடிச்ச அடி எரியுதோ? அது பீடத்துக்குள்ளேயும் தெரிஞ்சதோ? எந்த வெளி நிலவாயிலா? ஓம் அகத்தீசாய நமக. தவ ஆசி சொல்லையில் சிவபெருமான் சைடு, அகத்திய பெருமான் சைடில் வந்து அப்படியே தீ ஜுவாலை வந்து அப்படியே வட்டம் போட்டதா, செவ்வ மாதிரி அப்படி சரம் மாதிரி தெரிஞ்சுதான் தீ ஜுவாலை. உள்ள அபிஷேகம் நடக்கையிலையும் பீடம் ஃபுல்லாக தீ ஜுவாலை தெரிஞ்சுதான். அப்படியே வந்து சுற்றி ஜுவாலையாக தெரிஞ்சான், தீ ஜுவாலையாக தெரிஞ்சிருக்கு. அங்கங்கே அப்படி தீயாக எரியுற மாதிரி தெரிஞ்சிருக்கு. தீயை வச்சு தீயை வந்து பூ மாலை மாதிரி போட்டுருக்கு, சரம் மாதிரி அக்னி ரூபத்தை எரியும் ஜோதி ஜோதி.
அருள் பெருமகா இறை ரூபங்கள் சூட்சமமாய் காட்சி தரும் அற்புத சபைதனில் ஏற்றமுடைய நிலையாய் இச்சபை நாடி வந்து அற்புதமாய் சபையில் நல்நிலை கொண்டு நற்பணி ஆற்றி இகலோக நிலை கொண்ட பணியாற்றிய பொழுதும் சபைக்கென்று ஆற்றுகின்ற பொழுது தன்னுடைய சரணாகதி நிலையோடு அப்பணி ஆற்றி சிவசபையில் சிவசித்தனுடைய சீடனாய் அகத்தியனுடைய சீடனாய் வலம் வரும் அழகுராஜன் என்னும் செல்வராஜனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஆன் பண்ணியிருக்கா? ஓம் அகத்தீசாய நமக.
இணை பெருநிலையாய் தன்னோடு இணைந்தோர்களையும் இச்சபை நாடி அழைத்து வந்து அமர்ந்து நல்நிலையாய் சபையில் வலம் வரும் சீடருக்கு அவன் இல்லால் மழலையர்க்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
கண்ட காட்சிகள் அகத்தியன் தவநிலை அனுமதி ஆசிகள் வழங்குகின்ற பொழுது கண்ட காட்சிகள் தவ சிவ பீடத்திற்குள்ளும் எரிகின்ற அற்புதமான அத்தகைய தீ ஜுவாலை போன்ற காட்சிகள், அணையா ஓமகுண்டம் எரிந்து வருகின்ற அற்புதமான அத்தகைய தீ கனலிலிருந்து மேல் எழுகின்ற இறை அற்புத வெப்ப காட்சிகளாக அது மேலெழுந்து வந்து அனுக்கிரக நிலைதனை வழங்குவதற்கு அத்துணை சொரூபங்களை சுற்றியும் அது நின்ற காட்சியை கண்டாய் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவகூரை தலத்திலும் அணையா ஓமகுண்டம் எரிந்து கொண்டிருக்கின்றது. அது எத்தகைய பணியை செய்கின்றது? அவ்வோமகுண்டத்திலிருந்து வருகின்ற அற்புதமான ஆற்றல் வருவோருடைய கர்ம தீய வினைகளை வேறறுக்கின்ற அந்நிலைதனை கையாண்டு வருகின்றது. அந்நிலையே சிவசபையிலும் ஆங்காங்கு எரிந்து வருகின்ற அற்புதமான ஓமகுண்டத்திலிருந்து வருகின்ற ஆற்றல் தனை இறை கிரகித்து அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய அருள் ஒளிவட்டத்தை காண்போர்களது கர்ம தீய வினைகளை அகற்றுகின்றது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அற்புதங்கள் நிகழ்ந்தேறுகின்ற சபைதனில் இது போன்ற அற்புதமான கண்கொள்ளா காட்சிகள் இச்சிவசூட்சம நூல் ஒரு பரிமாண நிலை தாண்டி சென்றுகின்ற பொழுது சிவமகா ராத்திரியிலிருந்து இத்தகைய பரிமாண நிலைகள் மேலும் மேலும் மாறி வருகின்ற சூழலில் அற்புதமாய் சபை நாடி வந்து சரணாகதி என்னும் ஒற்றை நிலையை உள்ளுக்குள் வைத்து அமிழ்த்தி அமர்வோர்களுக்கு நற்காட்சிகள் தெரிவது என்பது நிச்சயம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி ஆற்றலோடு நற்சீடனாய் வளம் வர யாம் அகத்தியன் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.